என் லைஃப்ல ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு. அதுக்கு காரணம் நீங்க எல்லாரும் தான். ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும் இந்த பாலாவின் பாதம் தொட்டு நன்றிகள். Thank you.
Kpy Bala இப்போ அவரால் முடிஞ்ச உதவிய மக்களுக்கு பெரிதளவுல செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. அதன் மூலமாவே இவருக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு நான் சொல்லணும். அப்படிதான் இப்போ ரீசெண்டா ஒரு குழந்தைக்கு மருத்துவ உதவிக்காக 8 கோடி ரூபாய் பணம் தேவைப்படுறதா அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு வீடியோவை ஷேர் பண்ணியிருந்தாரு. அந்த வீடியோவின் மூலியமா அந்த குழந்தைக்கு 8 கோடி ரூபாய் பணமும் டொனேஷனா கிடைச்சிருக்கு. இதன் மூலம் அந்த குழந்தை ப்ராப்பரா ட்ரீட்மெண்ட் எடுக்க முடிஞ்சதுன்னும் இப்போ kpy bala அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல எமோஷனலா ஒரு வீடியோவை ஷேர் பண்ணிருக்காரு.
என் லைஃப்ல ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு. அதுக்கு காரணம் நீங்க எல்லாரும் தான். சமீபத்தில் சாத்விகா அப்படிங்கிற குழந்தைக்கு SMA டைப்னால பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த குழந்தை வீட்டுக்கு போயிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், 8 கோடி ரூபாய் தேவைன்னு சொல்லிட்டு. அந்த வீடியோ பார்த்துட்டு ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணி இப்போ அந்த குழந்தை 8 கோடி ரூபாய் இன்ஜெக்ஷன் கிடைச்சி கியூர் ஆயிட்டாங்க. நான் போட்ட வீடியோ பார்த்துட்டு நீங்க அமிச்ச காசு எல்லாத்தையும் சேர்த்து அந்த குழந்தை 8 கோடி ரூபாய்க்கு இன்ஜெக்ஷன் கிடைச்சி அந்த குழந்தை இந்த உலகத்துல வந்து உயிர் வாழ. இன்னும் நிறைய மக்கள் வந்து நான் போட்ட அந்த வீடியோ பார்த்துட்டு அந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து பணம் அனுப்பிச்சிட்டு இருக்கீங்கன்னு சொன்னாங்க. ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும் இந்த பாலாவின் பாதம் தொட்டு நன்றிகள். Thank you.
நம்ம kpy bala அவர் கூட ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. ஸோ அவர் போட்ட வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் எங்களுக்கு உதவி பண்ணியிருந்தீங்க. ஸோ உங்கள் உதவினால என் குழந்தைக்கு வந்து அந்த ஜீன் தெரப்பி மெடிசன் வந்து கிடைச்சிருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பார்க்கறதுக்கு நம்மளுடைய GLV Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.